இன்றைக்கி நம்ம குட்டி ஏதேன் தோட்டத்தில் தக்காளி வளர்ப்பை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, சின்ன சின்ன டப்பாவில் விதைகள் போட்டிருக்கேன். ஒவ்வொரு வெரைட்டியாக போட்டிருக்கேன். ஆனால் போட்டுவேன், மறந்துடுவேன் என்ன வெரைட்டி போட்டேன்னு. காய் காய்க்கும் போது தாங்க தெரியும். இங்கே பார்த்தீங்களா, அழகாக முளைச்சிருக்குல்ல. இப்படி போட்டு நம்ம நாற்று எடுத்து வைக்கலாம். முதல்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, நாற்று வைக்க எனக்கு தெரியாது. பிடுங்குனா வாடி போயிடுமோன்னு நினச்சிட்டு அந்த தக்காளி வீட்டில் நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அதை அதில் இருக்கிற விதைகளை எடுத்து தூவி விடுவேன். அது தண்ணியில் கலக்கி ஊற்றுவேன், அது வந்துடும். நல்லா காய்க்குங்க. பெரிய பெரிய தக்காளியாக காய்ச்சிச்சு ஒரு தடவை. அந்த வீடியோ இருக்குது, அதை நான் போடுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சது. அப்போ யூடியூப் ஆரம்பிக்கல, அதை பத்திரமா வச்சுருக்கேன், அது போடுறேன். இந்த பாருங்கள், எவ்வளோ ரெட் கலரில் செம்ம சூப்பராக இருக்குல்ல. அதே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா ஒரு சின்ன சின்ன தக்காளி தான், ஓரளவுக்கு சின்ன தக்காளி தான். ஆனால் ரொம்ப நம்ம வீட்டில் காய்க்கிற தக்காளி அது அவ்வளோ நல்லா ரெட்டாக இருக்குது பாருங்கள். கசக்கி புளி நம்ம ரசம் வைக்கும் போது, குழம்பு வைக்கும் போது கசக்கும் போது ஈஸியாக கசக்க முடியும். இப்போல்லாம் கல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கடையில் வாங்குறதெல்லாம், அதெல்லாம் ஹைப்ரிட் தக்காளியை. இதில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா. சின்ன செடி தான், ஆனால் பூச்சி வருது. இந்த வெள்ளை பூச்சி அது வந்திருக்கு பார்த்தீங்களா. அது உடனே உடனே பார்த்து அதை நசுக்கி எடுத்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா செடி வளரும். அதே மாதிரி செடி வந்து வளரும் போது அது வேண்டாத இலைகள்லாம் நம்ம பிச்சு எடுத்துடணும். தேவையான உரங்கள் கொடுக்கணும். நான் மண் கலக்கும் போதே அதுக்கு வேண்டிய உரமெல்லாம் கொடுத்துருவேன். என்ன உரம் கொடுப்பேன்னா, வேப்பம் புண்ணாக்கு, இல்லைன்னா வேப்ப இலையை காய வச்சு அதை அப்படியே நு கையிலையே நல்லா நுணுக்கி அதை மண்ணோடு கலந்துருவேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை ஓட்டு தூள் நுணுக்கி போடுவேன். கம்போஸ்ட் வீட்லேயே நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற காய்கறிகள் வேஸ்ட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மண் மக்க வச்சு அந்த கம்போஸ்ட் போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து தண்ணியில் வந்து இந்த பழத்தோல், பழங்கள்லாம் சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் காய வச்சு அதையும் வந்து ப செடிகளோட மண்ணோட கலக்கி அதையும் போடுவேன். இங்கே பார்த்திங்களா, இந்த தக்காளி நிறைய வெரைட்டி தக்காளி வந்துச்சு. இது வந்து திராட்சை தக்காளிங்க. திராட்சை பழம் மாதிரியே இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து நாட்டு தக்காளி குட்டி குட்டியாக காய்ச்சிருக்குது. கொடி தக்காளிங்க, அந்த ரொம்ப ரெண்டு சின்னதாக இருக்கிறது. இது நாட்டு தக்காளி பார்த்திங்களா. இது பேரீச்சை தக்காளிங்க. பேரிச்சம்பழம் மாதிரியே நீல சைஸில் இருக்குது பார்த்தீங்களா. பேரிச்சம்பழம் மாதிரியே இருக்குது பாருங்க. அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வெறுமை சாப்பிட்றதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் ரசம் வைக்கிறதுக்கும் இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் காய்த்த காய்கறிகள் பழங்களை வைத்து நம்ம சமைக்கும் போது அதில் இருக்கிற சந்தோஷமே தனி தான் இல்லையா. நீங்களும் தக்காளி செடி போட்டு பாருங்கள். நம்மளுக்கு அவசியமாக தினமும் நம்மளுக்கு தேவையானது தக்காளி. அதனால் நம்ம வீட்லேயே நம்ம வந்து அந்த தக்காளியை வள செடியை வளர்த்து நம்ம பழங்கள் எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அது வந்து இயற்கையான முறையில் நம்ம வி விதைத்து அறுக்கிறோம் இல்லையா, அதுலேயும் நல்ல சத்துக்கள் நிறைந்ததாக எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் ரசாயனம் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் காய்க்கிற காய் அது தனி சுவை தாங்க. பார்த்திங்களா? நீங்களும் கூட இந்த மாதிரி வளர்க்கலாம். வளர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக வளருதுங்க. இது எல்லா காலத்துலேயுமே நம்ம வந்து இந்த செடி வந்து நம்ம வளர்க்க முடியும். இதுக்கு வந்து சீசன்லாம் இல்லை, நம்ம வந்து எப்போவுமே விதை போட்டு வளர்க்கலாங்க. பாருங்கள், பேரிச்சை தக்காளி செடியில் வ காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? பேரிச்சை தக்காளி நல்லா கொத்து கொத்தாக காய்க்குதுங்க நல்லா. அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் செடியில் தான் பெருசாக வந்தது. இது இந்த குட்டி குட்டியாக திராட்சை தக்காளின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடி மாதிரி வருதுங்க. கொடி மாதிரி வந்து நல்லா கிள கிளையாக வந்து நிறைய கொத்து கொத்தாக காய் வச்சிச்சு. குட்டி குட்டி பழம்தான் நிறைய வச்சிச்சு. ஒரு செடியிலேயே நிறைய எடுத்தேன் நான். இந்த பேரிச்சை தக்காளி நிறையா காய்க்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த சைஸில் நம்ம வந்து பேக் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காய் வருதுங்க. சின்ன பேக்னால் சின்னதாக கொடுக்குது, பெருசாக வச்சோன்னா பெருசாக நிறையா காய்க்குது. நீங்கள் சூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இந்த தக்காளி செடி வந்து வெள்ளை பூச்சி தான் வரும். அதை வந்து நம்ம அடிக்கடி நம்ம இலைய பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்து அதெல்லாம் வேண்டாததெல்லாம் எடுத்துடணும். இந்த பழுத்த இலையெல்லாம் எடுத்துடணும். இது தக்காளி ஒரு ரெண்டு மூணு நாள் வரல, அதனால் தக்காளி பழுத்துருச்சு, இலையெல்லாமே பழுத்து கிடக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நிறையா காய்ச்சிருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தக்காளி செடி உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்த்துருக்கீங்களா? எந்த வகையான தக்காளி செடி வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா, அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி, அப்புறம் பழங்கள் இதெல்லாம் கழுவுற தண்ணி இருக்குல்ல, வெங்காயம் கழுவுற தண்ணி, அதோட வெங்காயத்தோல், பழத்தோல், வேஸ்ட்டுங்க, காய்கறிகள் எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சு அதை கொடுப்பேங்க. நல்லா வளரும். பார்த்தீங்களா பேரிச்சி தக்காளி எப்படி இருக்குதுன்னு அழகாக இருக்குல்ல, பேரிச்சம்பழம் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தக்காளி உங்கள் வீட்டில் காய்ச்சிருக்கா? ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து சமையல் பண்ணும்போது விதைகள் வந்து தக்காளியாக இருக்கும்போது விதைகள் இருக்கும் இல்லையா, அந்த விதைகளையே நம்ம எடுத்து அதை தண்ணியில் கலந்து அப்படியே தண்ணியை ஊற்றி விட்டோம்னாவே செடி நிறையா முளைக்குங்க. நம்ம த கழுவுற தண்ணியெல்லாம் ஊற்றுற இடத்துல பார்த்திங்கனாவே தக்காளி செடி நிறையா இருக்கும். அதை நீங்கள் நட்டு வச்சு அதை பராமரிச்சிங்கனாவே போதும், அழகாக செடிகள் வந்து நல்லா காய்களை கொடுக்கும். நாட்டு தக்காளி நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா காய் பெரிய பெரிய காயாக நல்லா வந்துச்சு. இந்த தடவை வந்து கொஞ்சம் சின்ன காய் தான், ஆனாலும் நல்லா அழகாக காய்ச்சிச்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செடியிலேயே பழுத்து எடுக்கும்போது தான் நல்லா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம பா காயை பறித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பழுக்க வைக்கும் இதை விட செடியில் பழுக்க விட்டு அதை எடுத்து நம்ம சமைச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையிலலாம் பார்த்தீங்கன்னா காயாக பறிச்சுட்டு வந்துடுவாங்க. அது வந்து பழுத்தும் பழுக்காமல் நம்ம வந்து அதை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதை வந்து நம்ம சமைக்கும் பொழுது அது பிசையக்கூட முடியாமல் டைட்டாக இருக்கும். ஆனால் இது நம்ம பிசையும் பொழுது பிசைஞ்சு நம்ம கசக்கி நம்ம குழம்பு இப்போ ரசமெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அப்போது வந்து இது ஈஸியாக நமக்கு வந்து பிசைய முடியும். அதுதான் நம்மளுடைய நாட்டு காய்கள் காய்கறிங்க. பார்த்திங்களா, அழகாக இருக்குல்ல? இந்த மாதிரி வேறு ஏதாவது வெரைட்டி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்களா? நீங்கள் அப்படி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்கிட்ட இந்த மூணு வெரைட்டி தான் இருக்குது இப்போதைக்கு. பாருங்க, அழகாக இருக்குல்ல, பழுத்திருக்கு பாருங்க. கொஞ்சம் லேசு காய் முன்னாடி இருக்குது, இருந்தாலும் எல்லாம் ஒரு நஸ் அப்படி தொட்டு பார்த்தா அமுந்துற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. அதனால தான் பறிச்சிட்டேன். இந்த மாதிரி பேரிச்சை தக்காளி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கேன் அல்லது வளர்த்துருக்கேன்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தக்காளி செடி வந்து நம்ம வளர்க்கும் பொழுது அதுக்கு மண்ணில் வந்து நமக்கு சத்து கொடுத்தோம்னா போதும். நான் என்ன பண்ணுவேன், அந்த கழனி தண்ணியெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம அரிசி கழுவுற தண்ணி, கா காய்கறி கழுவுற தண்ணி, வெங்காயம் கழுவுற தண்ணி, அப்புறம் அந்த என்ன சொல்கிறது காய்கறிகள், பழங்கள், இதெல்லாமே வந்து என்ன பண்ணுவேன், வெட்டி வேஸ்டெல்லாம் இருக்குல்ல அதெல்லாமே ஒரு பக்கெட்டில் போட்டு அந்த தண்ணியும் அதில் ஊற்றி வச்சுருவேன். அது ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே இருக்கும். அதில் வந்து என்னென்ன காய்கறி இருந்தாலும் நான் போட்டுருவேன், பழத்தோல் இருந்தாலும் போட்டுருவேன். அப்படி போட்டு அந்த தண்ணியை ஊற்றும் போது நல்ல சத்து கிடைக்குதுங்க.
இன்னொன்று என்ன பண்ணுவேன்னா, நம்ம காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இருக்குல்ல, உருளைக்கிழங்கு தோல் சீவினது, அப்புறம் இந்த தோல், மற்ற தோல்கள், இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல், இதெல்லாம் என்ன பண்ணுவேன், மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி அதை என்ன பண்ணுவேன், தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி கலக்கி ஊற வச்சு கொடுப்பேன். இல்லை அப்பயும் உடனேவே நான் செடிகளுக்கு கொடுத்துருவேங்க. அதோட கூட நம்ம அந்த டீ தூள், டீ டிகாஷனு, காபி டிகாஷனு, அப்புறம் பால் வேஸ்ட்டு, தயிர் வேஸ்ட்டு, இந்த மாதிரி என்ன வேஸ்ட்டாக இருக்கோ எல்லாத்தையுமே நான் வந்து அந்த தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி அப்படியே வீட்டிலையே மூடி வச்சுருவேன். அது ஒரு நாள் ரெண்டு நாள் மூடி வச்சு அதையே அப்புறம் தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா மீன் வாங்குகிறோம்ல, மீன் வாங்கும் பொழுது அந்த மீனுடைய வேஸ்ட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு பாட்டிலில் போட்டு அதோடு கூட நாட்டு சக்கரை போட்டு நல்லா கழு நல்லா குலுக்கி பழத்தோல்கள் இருந்துச்சுனாலும் அதையும் வேஸ்ட் பழங்கள் இருந்தாலும் அதையும் அதுக்குள்ளே போட்டு குலுக்கி மூடி வச்சுருவேங்க. ஒரு மாதத்துக்கு மேலே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் அப்படியே விட்டுரு வச்சு குலுக்கி குலுக்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே வந்து நல்லா அப்படியே அந்த மீனோட இதெல்லாம் அப்படியே மஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை எடுத்து தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா அவ்வளோ செழிப்பாக வரும் செடியெல்லாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வளர்த்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் தக்காளி நிறைய நீங்கள் எடுப்பீங்க. Have a nice day.